வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்ங்க. கொடுக்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டிட்டோம். 1,25,000 சந்தாதாரர்களை தாண்டி வெற்றி நடை போட்டுட்ருக்கோம். இவை அனைத்திற்கும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். அந்த வகையில் இந்த பதிவு மீனராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. போன டைம் நம்ம கொடுத்த இந்த மீனராசிக்காரர்கள் கடந்த பதிவு மிக அற்புதமான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது. ஏகப்பட்ட லைக்கு, ஏகப்பட்ட கமெண்ட்டு, எல்லா நாடுகளில் இருந்தும் அந்த பதிவை பார்த்துட்டு நல்ல கருத்துக்களை நீங்கள் பதிவிட்டிருந்தீங்க. வாட்ஸ்அப்லேயும் சில வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் நம்ம கேட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக அந்த நல்லது உங்களை வந்து சேரும். நிச்சயமாக நீங்களும் நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைத்து கொள்ள போகிறீர்கள் உங்களுடைய முயற்சியாலேயே. சரிங்களா? அதுதான் இங்கே மிக சிறப்பான ஒரு எதிர்காலமாக அமையும். என்றைக்குமே வேறு யாராவது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, இல்லை வேறு யாராவது மூலமாக நல்ல மாற்றம் வரும்னு நம்ம காத்திருக்கிறத விட நம்மால் தான் நமக்கு என்றைக்குமே மாற்றம், நம்மால் தான் நமக்கு என்றைக்குமே முன்னேற்றம். அப்போ நம்மை நம்புவது தான் மிக சிறந்த ஒரு வழிமுறை. அந்த வகையில் மீனராசிக்காரர்கள் அதிக தன்னம்பிக்கை கொண்ட நபர்கள், தொழிலுக்கான நபர்கள், நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அது கலைத்திறன் கொண்டவர்கள். சரிங்களா? பியூட்டி பார்லர், ஃபேஷன் டிசைனிங், இந்த மாதிரி மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு துறையில் தான் இருப்பாங்க. அதே போல் பார்ப்பதற்கு மற்றவர்களை கவரக்கூடிய அளவுக்கு இவங்க இருப்பாங்க. இவர்களுடைய தோற்றங்களும் இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்துக்காக வாழக்கூடிய நபர்கள் இந்த மீனராசிக்காரங்க. ஆனால் தற்பொழுது மீனராசிக்காரர்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணும் இல்லை, சனி பகவானுடைய தாக்கத்தில் என்னென்ன நடந்துட்டு இருக்குதுன்றது உங்களுக்கே தெரியும். மனதில் ஒரு இனம் புரியாத பயம் ஏற்பட்டிருக்கும். மனதளவில் ஒரு குழப்பமும் டிப்ரெஷனும் தற்போது இருந்திருக்கும். ஒரு காலகட்டத்தில் அதான் நான் சொல்லியிருப்பேன் போன பதிவில் கூட, மீனராசிக்காரர்கள் பட்டாம்பூச்சி போல சிறகடித்து பறக்க வேண்டியவர்கள். சரிங்களா? துரு துருன்னு இருக்கிறவங்க, சுறுசுறுப்பாக இருக்கிறவங்க, பார்த்து மற்றவங்களுடைய பார்வைகள் அதிகமாக இவங்க மேலே இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அப்போ நல்ல சுறுசுறுப்போடு துரு துருன்னு இருக்கக்கூடிய இந்த மீனராசிக்காரர்கள் தற்போதைய காலகட்டம் அப்படி இல்லை. என்னங்க இல்லைன்னு சொல்கிறீங்க? ஆமாங்க, மீனராசிக்காரங்க ஒரு அமைதிக்கு போயிருப்பீங்க. ஒரு அமைதியான ஒரு பழக்கம், அமைதியாக இருக்கிற பழக்கம் வந்திருக்கும். யாருக்கிட்டையும் இப்போ அதிகமாக பேசுறதில்ல, எல்லாத்துக்கிட்டேருந்து கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறது. அதுவும் தற்பொழுதைய காலகட்டம் வேலையிலையும் தொழிலையும் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை. மீனராசிக்காரர்களுக்கு அப்படியே நல்லா இருந்த ஒரு காலம் அப்படியே மாறி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மன அழுத்தத்துக்கு போய் அமைதியாக அமைதியாக ஒரு ஓரமாக போய் உக்காந்துக்கிற மாதிரி இப்போ நீங்கள் உங்கள் மைண்ட் செட் வந்து அதிகமாக தனிமையை தேடக்கூடிய சூழ்நிலைக்கு போயிட்டுருக்கு. சரிங்களா? மீனராசிக்காரர்களுக்கு இந்த மிதுனத்துக்கு சூரியன் வரும் மாதமே ஆனி. ஏற்கனவே மிதுனத்தில் குரு அமர்ந்திருக்காரு. தற்போது குருவுடன் சூரியன் சேர்றாரு. இதனால் ஏன் இந்த உலகத்திலே கூட சில நல்லது தீமைகள் இது எல்லாமே கலந்து நடக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இது இருக்குது. சரிங்களா? பொதுவாக ஆனி மாதத்தில் பார்த்திங்கன்னா குறிப்பாக மீனராசிக்காரர்கள் பெருமாள் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, இது எல்லாமே அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும்.
சிவன் வழிபாடு செய்வது இன்னும் மிக சிறப்பு. சரிங்களா? குறிப்பாக சிவன் கோவில்களில் அன்னதானத்திற்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுக்கறது இன்னும் மிக சிறப்பு. சரிங்களா? மீனராசிக்காரர்கள் இந்த பற்களில் வலி, தலைவலி, சரிங்களா, இடுப்பு வலி, இதெல்லாமே, அதுவும் முக்கியமாக கடந்த ஒரு 2-3 வருஷத்தில் மீனராசிக்காரங்க செரிமானம் தொடர்பாக சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. அல்சர் ப்ராப்ளம் சில பேருக்கு வந்துச்சு. சாப்பிட்டது செரிமானம் ஆகாமல் இது வந்து உங்களுக்கு அந்த உணவு சார்ந்த விஷயங்களில் அடிக்கடி மருத்துவ செலவுகள் சந்திச்சிருப்பீங்க. சரிங்களா? தோல் சம்பந்த அலர்ஜி இது போன்ற விஷயங்களும் தற்பொழுது ஆரம்பமாகி இருந்துட்டு இருக்கு. சரிங்களா? உடற்பயிற்சியை விட்டு விடாமல் இருப்பது நல்லது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உடற்பயிற்சி தான் மீனராசிக்காரர்கள். ஏன்னா நீங்கள் உடற்பயிற்சியில் கவனத்தையே செலுத்துறதில்லை. ஆமாம், குறிப்பாக மீனராசியில் பிறந்த பெண்கள் உடற்பயிற்சி உங்களுக்கு எவ்வளோ அவசியன்றது தொடர்ந்து இந்த ராசியில் பிறந்த பெண்கள் உடற்பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதை பண்ணினா எப்படி நம்மளுடைய அன்றாடம் வாழ்க்கை எப்படி இருக்குது, அந்த உடற்பயிற்சி பண்ணால் எப்படி இருக்குன்றத இந்த ராசியில் பிறந்த பெண்கள் உடற்பயிற்சி செய்பவர்களிடம் கேட்டால் தெளிவாக சொல்லுவாங்க. ஒரு ரெஃப்ரெஷ் தான் அந்த இடுப்பு வலி, நான் சொன்ன மாதிரி இந்த தலைவலி, இதுக்கு எல்லாத்துலேருந்துமே இந்த டிப்ரெஷன் தான் உங்களுக்கு இது எல்லாமே கொடுக்குது. அது இல்லாமல் தேவையில்லாத ஒரு பயம், தற்போதைய காலகட்டத்தில் தேவையில்லாத ஒரு பயம் மீனராசிக்காரர்களுடைய மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், வண்டி வாகனங்களில் போகும்போது முன்ன எப்படி நீங்கள் போயிட்டு இருந்தீங்க, பிரயாணம் பண்ணிட்டு இருந்தீங்க, ட்ராவல் பண்ணிட்டு. ஆனால் இப்போ கடந்த சில காலகட்டத்தில் மீனராசிக்காரங்க வண்டியில் போனாவே நீங்கள் கரெக்டாக போவீங்க, ஆனால் யாராவது ஒருத்தர் தாறுமாறாக உங்கள் முன்னாடி ஓட்டிட்டு வந்து இடிக்கிற மாதிரிலாம் வந்து உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துருப்பாங்க, டென்ஷனை கொடுத்துருப்பாங்க, கோவத்தை கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, வெளியே வர்றதுக்கே வெளியே வந்தாலே நிம்மதியாக திரும்ப வீடு போய் சேர்ற வரைக்கும் ஒரு மனதில் ஒரு விதமான பயம். அதான் இப்போ நான் சொன்னேன்ல, இந்த காலகட்டம் மனதில் ஒரு விதமான பயம் நிச்சயமாக இருக்கும். அது இதுன்னு ஏதாவது ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும். இதனால் மீனராசிக்காரங்க அந்த ஒரு நிம்மதி இழக்கக்கூடிய, நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இப்போ இருக்காங்க.
நீங்களும் இந்த புதன்கிழமை வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய தாக்கம் இருக்கின்றனால சனிக்கிழமைகளில் வாரம் சனிக்கிழமையானா கண்டிப்பாக சனி பகவான் வழிபாடு தேவை. ஏன்னா ஜென்ம சனி, சரிங்களா? சூரியனின் ஆதிக்கம் 10ஆம் இடப்பதை பார்ப்பதால் அரசு துறை, அரசியல்வாதிகள், தனிப்பட்ட துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, வேலையில் இருக்கிறவங்க, மேலதிகாரிகள், இவர்கள் எல்லாமே தற்போதைய சூழ்நிலை மனதளவில் ஒரு குழப்பங்கள் இருக்கும் நிச்சயமாக. சரிங்களா? புதிய தொழில் தொடங்கலாமா என்று நினைத்து கொண்டிருந்த இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அவரவர்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சில பேர் அவங்களுடைய சுயஜாதகப்படி கொஞ்சம் டைம் எடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் படிப்படியாக ஏற்படும். ஆனால் மீனராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, மற்றவர்களுடைய எந்த விஷயத்துலையும் தலையிடக்கூடாதுங்க. இதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன் மற்றவங்களுடைய எந்த விஷயத்துலையும் நீங்கள் தலையிடவே கூடாது. அது இந்த காலகட்டம் ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது. எங்கேயாவது நல்லது சொல்கிறேன், வேறு ஏதாவது ஒரு வழிமுறை நான் சொல்கிறேன்னு நீங்கள் போய் எங்கேயாவது ஏதாவது பேசிட்டீங்கன்னா அது அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறும். எப்பா என்னப்பா நல்லது சொல்ல போய் எனக்கு கெட்ட பேர் வந்தால் தான்ப்பா மிச்சம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை பார்ப்பீங்க. அதனால் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கும். மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஆரம்பத்தில் அந்த அலட்சியத்தாலேயே தான் உங்கள் லைஃப்பில் பல ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. பக்கத்தில் யாராவது ஒருத்தர் இருந்து நல்லதை சொன்னாலோ, முன்கூட்டியே ஒரு விஷயத்தை சொன்னாலோ, அந்த நேரத்தில் கொஞ்சம் அலட்சியமாக இவங்க கடந்து கடந்து போயிடுவாங்க இந்த ராசிக்காரங்க. ஆனால் அதில் ஒரு ப்ராப்ளம் கஷ்டம்னு வர்றப்ப தான் அப்போ தான் யோசிப்பாங்க, ஐயோ இதை நம்ம தெரியாமல் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதே போல் உடனே ஒருத்தர் கூட நண்பராக பழகிறதுக்காக இப்போ ஒருத்தர்கிட்ட பேசுகிறாங்க பழகுறாங்கன்னா உடனே ஒருத்தரை நண்பராகவும் ஏற்றுக்குவாங்க. அதே நபர் சரியில்லாத நபர்னா அவங்கக்கிட்டேருந்து உடனே விலகவும் செஞ்சுருவாங்க. பாருங்கள், உடனே நண்பராகிறது இவங்க தான். சரியில்லாத நபர்கள் அப்படின்னு தெரிஞ்சால் உடனே அவங்கக்கிட்டேருந்து விலகிறது இவங்க தான். ஆகவே மீனராசிக்காரர்கள் மனதில் தீராத குழப்பங்களும் வேதனைகளும் இருக்குது. தற்போதைய காலகட்டம் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? மனக்குழப்பம், மைண்ட் டிப்ரெஷன் அதிகமாகவே இருக்குது. என்ன பண்ணுறது என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு குழப்பத்தில் வேலையில் இருக்கிறவங்க இன்னும் சில வேலைக்கு நம்ம அடுத்த வேலைக்கு போகலாம் அப்படின்னு முயற்சித்தாலும் அதுலேயும் சில தடைகளையும் தாமதத்தையும் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. தடைகள் தாமதங்கள் நிச்சயமாக ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு சில வழிமுறைகளை தான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். என்னன்னு கேட்டால், நான் சொன்ன மாதிரி உடற்பயிற்சி மேற்கொள்ளணும். இதுவரை உடற்பயிற்சி பண்ணாத நபர்கள் இந்த பதிவை கேட்டுக்கிட்டு அலட்சியப்படுத்தாமல் பண்ணுங்கள். அதில் ஒரு சில நல்லது இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன் உடற்பயிற்சி பண்ணணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, மனதளவில் டிப்ரெஷனில் இல்லாமல் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி அடுத்து வரக்கூடிய எதிர்காலத்துக்காக தயாராகி நிற்கக்கூடிய ஒரு நபராக தான் நீங்கள் இருக்கணும். ஏன்னா மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு திறமைகள் இருக்குது, பட் ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதற்கான முழுமையான ரிசல்ட்டை எடுக்க முடியாமல் தான் நீங்கள் தடுமாறிட்டு நிற்கிறீங்க. சரிங்களா? அதே போல் அலட்சியம்தான் இந்த ராசிக்காரர்களுக்கான மிகப்பெரிய மைனஸ்.
பேச்சில் கவனம் தேவை. ஆமாங்க, பேசக்கூடிய விஷயங்களில் கவனம் நிச்சயமாக தேவை. ஏன்னா நீங்கள் சில இடங்களில் மனதில் இருக்கிறத ஓப்பனாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் முகத்துக்கு நேராக வெளிப்படையாக பேசுகிறீங்க. ஆனால் இதனால் மீனராசிக்காரர்களிடமிருந்து விலகி சென்றவர்கள் கண்டிப்பாக சிலர் இருப்பாங்க உங்கள் லைஃப்பில், உங்களிடமிருந்து விலகியவர்கள். ஆனால் இன்னை வரைக்குமே அவர்களுடைய நினைவுகளும் உங்ககிட்ட இருக்க தான் செய்யுது. மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அன்பு பாசத்துக்கு உண்மையிலுமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. உண்மையான நபர்களாக இருந்தால் அவங்களுக்காக வாழ்நாள் முழுவதுமே அவங்களுக்காக இவங்க ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க. ஆனால் சரியற்ற நபர்கள்னு என்னைக்கு தெரிய வருதோ அன்னைக்கு அதான் நம்ம சொன்ன மாதிரி அவங்கக்கிட்ட இருந்து உடனே விலகிடுவாங்க. இவர்களுக்கு இந்த காலகட்டம் வேலையில் குழப்பங்கள் இருக்கும். நிச்சயமாக வேலையில் குழப்பங்கள் இருக்கும். சனி பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருக்கிறனால குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு சில நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கும். அதற்கான சில விஷயங்கள் உங்களை தேடி வந்திருக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகளை நீங்கள் தவற விட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதன் மூலமாக சில நல்லது நடந்திருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அவை மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முயற்சிகள், சிந்தனைகள் இவை யாவையும் தொலைநோக்கு பார்வையில் தான் நீங்கள் முடிவு பண்ணணும். இன்றைக்கி இதை பண்ணால் நாளைக்கு நல்ல மாற்றங்கள் வருமா, இது எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் முன்கூட்டியே ஓரளவுக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க பெரும்பாலும் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு தான், குலதெய்வம் தான் உங்களை காப்பாற்றும். சரிங்களா? நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அடுத்த கட்டத்துக்கான திட்டங்கள் இவை யாவும் சரியாக உங்கள் கையில் வந்து கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக மேற்கொள்ளணும். சரிங்களா? அதே போல் பெரியாண்டிச்சி அம்மன் வழிபாடு, பெரியாண்டிச்சி அம்மன் இருந்தாலும் வழிபடணும். போய் நீங்கள் வழிபடுறது வெள்ளிக்கிழமையாக பார்த்து வழிபடுறது இன்னும் சில நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? ஆகவே மீனராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்த்தவங்க கண்டிப்பாக இதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். ஐயா, நீங்கள் உங்களுக்கான எதிர்காலத்துக்காக ஓடக்கூடிய நபர் தான். ஆனால் நீங்கள் எடுத்த முயற்சிகளில் முழுமையான ரிசல்ட் இன்னுமே வரல. அதனால தான் நீங்கள் தடுமாறிட்டு இருக்கீங்க. அதனால தான் உங்களால் அந்த கட்டத்தை அடைய முடியல. சரிங்களா? இதே ராசியில் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களும் இருக்காங்க, பரம ஏழையும் இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரே வாழ்க்கை முறை இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்குது. அப்போ மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தொடர்ந்து ஏற்படக்கூடிய தடைகளும் தாமதங்களும் தான் இவங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு போக விடாமல் அப்படியே கட்டி போட்ட வச்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்களும் வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு பகவான் தான் உங்களுக்கு எப்போவுமே கை கொடுப்பாரு. தொழிலுக்கான நபர் நீங்கள். திரும்ப சொல்கிறேன், ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் அதிகமாகவே இருக்கும்.
குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த பெண்கள் தங்களுடைய வருமானம் இருக்கணும், குடும்பத்தின் முன்னேற்றத்தில் தன்னுடைய பங்கும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்த பெண்கள் தங்களுடைய வாழ்க்கை துணை சிம்ம ராசியோ விருச்சிக ராசியோ அந்த அதிகமாக கோபப்படக்கூடிய நபர்களாக இருந்தால் கரெக்டாக அவங்கள ஹேண்டில் பண்ணுவாங்க. மீனராசிக்கார பெண்கள் எந்த நேரத்தில் எப்படி பேசணும், கோவப்பட்டாங்கன்னா எப்படி அவங்கள மிகவும் திரும்ப அவங்கள வந்து அந்த கோபத்தை பெருசு பண்ண விடாமல் நம்ம அதிகமாக எந்த வார்த்தைகளும் அந்த நேரத்தில் பேசக்கூடாது அப்படின்ற சில பண்புகள் இவங்கக்கிட்ட இருக்கும். அதனால் பெரும்பாலும் மீனராசிக்காரங்க பக்குவமாக நடந்துக்குவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, எதையும் பெருசு பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் எதையும் பெருசு பண்ணாமல் இருக்கிறது தான் இவங்களுக்கு ஒரு சில இடத்துல நல்லதும் இதுதான், கெட்டதும் இதுதான். என்னங்க கெட்டதுன்னா அந்த அலட்சியம் வந்துடும் லைஃப்பில். அதனால தான் அந்த அலட்சியத்தால் பலவிதமான ப்ராப்ளம் அப்பப்போ இவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஆகவே இனி இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சியும் ஒரு பக்கம் இருக்கிறதுனால வேலை சம்பந்தமாக அல்லது தொழில் சம்பந்தமாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆமாம், ஊர் விட்டு ஊர் போகிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே போல் செவ்வாய் பயிற்சி, செவ்வாய்னாவே முருகன் தான். முருகனுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினச்ச நல்லதை அடைவீங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஐயா, அந்த மூலிகை சாம்பிராணி புதுசாக ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி மெசேஜ் பண்ணவங்களுக்கு என்னங்க என்ன ரிப்ளையே வரல அப்படின்னு ஏதாவது நினைக்காதீங்க. ஐயா, தயவு செஞ்சு எல்லா இடத்துலேருந்தே எல்லாரும் ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கனால, எல்லாரும் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கனால ஒவ்வொருத்துக்காக தான் நம்ம ரிப்ளை அனுப்பிட்டுருக்கோம். நேர பற்றாக்குறை நிறைய இருக்குது, அதனால தான் கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. நான் கண்டிப்பாக எல்லாருக்குமே மெசேஜ் பண்ணுறேன். சரிங்களா? நன்றிங்க, நன்றி. அடுத்த பதிவில் எந்த ராசியை பற்றி பார்க்கலான்னு சொல்லுங்கள். நன்றி. இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். இந்த பதிவை பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் இறைவனுடைய அருளால் இனி தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையட்டும்.